வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு நாட்டினுடைய ராஜா அவர் இருக்கிற ஊர்ல ஒரு கோயிலுக்கு தினமும் போயிட்டு வருவாருங்க. அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வெளியில வரும்போது அந்த கோயிலினுடைய நுழைவாயில்ல வலது பக்கத்துல ஒரு நபரும் இடது பக்கத்துல ஒரு நபரும் உட்கார்ந்துருப்பாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஏழ்மையில இருக்கவங்க. ராஜா சரியா அந்த கோயிலினுடைய நுழைவாயில விட்டு வெளியில வரும்போது அந்த வலது பக்கத்துல இருக்கிற நபர் ராஜாவை புகழ்ந்து பேசுவாருங்க. அரசே, உங்களை மாதிரி கருணை உள்ளம் படைத்தவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஏழ்மையில இருக்க எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்பாரு. இடது பக்கத்துல இருக்கிற நபர் ராஜா கிட்ட எந்த உதவியும் கேட்க மாட்டாருங்க. ராஜா கிட்ட மட்டும் கிடையாது, அவர் வேற யாருக்கிட்டையும் எந்த உதவியும் கேட்க மாட்டாரு. அவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? இறைவா, என் வாழ்க்கை சூழ்நிலைகளை உங்ககிட்ட நான் அர்ப்பணிக்கிறேன், என் வாழ்க்கையை உங்ககிட்ட நான் கொடுக்குறேன், என்ன நீங்க வழி நடத்துங்க அப்படின்னு இறைவன் கிட்ட அவர் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. ராஜா ஒவ்வொரு நாளும் கோயிலுக்குள்ள போயிட்டு வெளியில வரும்போது இந்த காட்சிகளை தான் அவர் பார்ப்பாரு. கோயிலினுடைய நுழைவாயில இருக்கிற அந்த வலது பக்கத்துல இருக்கிற நபர் ராஜாவை புகழ்ந்து பேசி உதவி கேட்பாரு. அந்த நுழைவாயில இடது பக்கத்துல இருக்கிற நபர் இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ராஜா ஒரு நாள் மந்திரியை கூப்பிட்டு சொல்றாரு, கோயிலினுடைய நுழைவாயில வலது பக்கத்துல இருக்கிற நபர் ஒவ்வொரு நாளும் என்னை புகழ்ந்து பேசி என்கிட்ட உதவி கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதே நுழைவாயில இடது பக்கத்துல இருக்க நபர் என்கிட்ட எந்த உதவியும் கேட்காம இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. நீ என்ன பண்ண, ஒரு பாத்திரத்தை எடுத்து அதுக்குள்ள வைரக்கற்கள் தங்க நாணயங்களை போட்டுரு. அதுக்கப்புறம் நல்ல சுவையான உணவு சமைச்சு அந்த பாத்திரத்திலே வச்சிரு. அந்த பாத்திரத்தை கொண்டு போய் அந்த கோயில் நுழைவாயில்ல வலது பக்கத்துல இருக்க நபர்கிட்ட நான் கொடுத்து விட்டேன்னு சொல்லி போய் கொடு அப்படிங்கிறாரு. மந்திரியும் அதே மாதிரியே பாத்திரத்துல தங்க நாணயங்கள் வைரக்கற்கள் போட்டு நல்ல ருசியான உணவை சமைச்சு அந்த பாத்திரத்துல வச்சு அந்த நுழைவாயில்ல வலது பக்கத்துல இருக்க நபர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாருங்க. ராஜா கொடுத்து விட்டாருன்னு சொல்லி. அந்த வலது பக்கத்துல உட்கார்ந்திருந்த நபருக்கு ரொம்ப சந்தோஷங்க. அந்த பாத்திரத்தை வாங்கி அந்த உணவை ருசிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அந்த நுழைவாயில்ல இடது பக்கத்துல உட்கார்ந்திருக்க நபரை பார்த்து கிண்டல் பண்ணி சொல்றாரு, ராஜாவே எனக்கு உணவு சாப்பிட கொடுத்துருக்காரு, உணவு அவ்வளவு ருசியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவை சாப்பிடுறாரு. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்றாரு, என்னால சாப்பிட முடியல, இந்த மீதி உணவை நீயே சாப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை அந்த நுழைவாயில இடது பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு பாருங்களேன், அவர்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்றாரு. அந்த நபரும் அந்த பாத்திரத்தை வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போய் அந்த மீதி உணவை சாப்பிட்றாருங்க. அதாவது அந்த நுழைவாயில இடது பக்கத்துல உட்கார்ந்துருக்க நபர் அந்த உணவை வாங்கிட்டு போய் வீட்டுல, அதாவது அந்த மிச்ச உணவை சாப்பிடுறாரு. அவர் உணவை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா கையில வந்து சில தங்க நாணயங்கள் வைரக்கற்கள் அவர் தென்படுதுங்க. அதை எடுத்து பாக்குறது அவர் ஆச்சரியப்படுறாரு. இறைவா, என்னுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் எந்த உதவியும் கேட்டது கிடையாது. என் வாழ்க்கையை உங்ககிட்ட அர்ப்பணிச்சு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்படி இருந்தபோது என்னுடைய கஷ்ட சூழ்நிலைகள் எல்லாம் புரிந்து கொண்டு இன்னைக்கு தங்க நாணயங்களையும் வைரக்கற்களையும் கொடுத்து என் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கீங்க. இதற்கு நன்றி நான் எப்படி தெரிவிப்பேன் அப்படின்ட்டு கண்ணீர் மல்க அவர் இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்றாருங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன தெரியுமா பண்றாரு, முழுமையா தன்னை வந்து இறைவன் கிட்ட அர்ப்பணித்து அந்த கோயிலே அவர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாருங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட ராஜா அந்த கோயில் நுழைவாயில இருக்கிற அந்த வலது பக்கத்துல இருக்கிற நபரை நேர சந்திச்சு போய் பேசுறாரு. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நீ ஒவ்வொரு நாளும் என்னை புகழ்ந்து பேசி என்கிட்ட உதவி கேட்டுக்கிட்டு இருந்த, ஆனா இந்த இடது பக்கத்துல உட்கார்ந்திருந்த நபர் என்கிட்ட எந்த உதவியும் கேட்கல. அவர் இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே தான் இருந்தாரு. நான் என்னமோ உன்கிட்ட இந்த பொக்கிஷத்தை கொடுக்கணும்னு தான் நினைச்சேன், ஆனா இறைவனுடைய திட்டம் அந்த பொக்கிஷம் இந்த இடது பக்கத்துல இருக்க நபர்கிட்ட தான் போய் சேரணும்னு இருந்திருக்கு. என்னதான் மனிதன் வெவ்வேறு திட்டங்களை தீட்டினாலும் இறைவனுடைய திட்டம் தான் கடைசியா நிறைவேறும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்னு ராஜா அன்னைக்கு சொல்லியிருக்காருங்க. உங்க வாழ்க்கையிலும் இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்துல இவங்க உதவி செய்ய மாட்டாங்களா, அவங்க உதவி செய்ய மாட்டாங்களா, இவங்க ஏன் முன் வந்து எதுவும் செய்யல அப்படிங்கிற மாதிரி சிந்தனைக்குள்ள போகாதீங்க. மனிதர்களை சார்ந்து இல்லாமல் அந்த மாதிரி நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது இறை சிந்தனையோட இருங்க. இறைவன்கிட்ட உங்களை முழுமையா அர்ப்பணிங்க. இந்த கதையில இருந்து அதை தாங்க நம்ம உணர முடியும். எப்படி அந்த நுழைவாயில இடது பக்கத்துல இருக்கிற நபர் யாருக்கிட்ட எந்த உதவியும் கேட்கலங்க, தன்னுடைய அன்றாட தேவைகளை இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சனாலதான் அவருடைய வாழ்க்கையில அற்புதம் நிகழ்ந்ததுங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது மனிதர்களை சார்ந்து இல்லாமல் அந்த நேரத்துல பக்தி வைராகியத்தோட நம்ம இருக்கணுங்க. இறைவன் கிட்ட நம்மளை முழுமையா அர்ப்பணிக்கும் போது நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழுங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி எனக்கு பொருளாதார ரீதியா நெருக்கடியான சூழ்நிலைகள் இருந்ததுங்க. குடும்பத்துல சில கமிட்மெண்ட்ஸ், யூடியூப் சேனல் சம்பந்தமான சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருந்ததுங்க. ஆனா அந்த நேரத்திலையும் மனிதர்கள் சார்ந்து நான் இல்லைங்க, யாருக்கிட்டையும் எந்த உதவியும் நான் கேட்கல. இந்த மாதிரி நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது நான் இறைவன் கிட்ட தான் நான் பிரார்த்தனை பண்ணுவேங்க. இறைவன் கிட்ட அந்த சூழ்நிலையை அர்ப்பணிச்சிருவேன். இறைவன் கிட்ட இதை கொடுங்க அதை கொடுங்க நான் கேட்க மாட்டேங்க. இறைவா, என்னுடைய சூழ்நிலை என்னன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க என்ன நேரத்தை வழி நடத்துங்க, உங்ககிட்ட நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவேன் நான். இந்த சூழ்நிலையில ஒரு நாள் நான் ஸ்கூட்டர்ல போய்கிட்டு இருந்தேங்க. அப்போ ஒரு பார்வை இல்லாத மூதாட்டி ரோட கிராஸ் பண்றதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நான் ஸ்கூட்டர் அந்த இடத்துல நிறுத்திட்டு அந்த மூதாட்டியை ரோட கிராஸ் பண்றதுக்கு நான் உதவி செஞ்சேங்க. அப்போ அவங்ககிட்ட கேட்டேன் நான், அம்மா உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னா அவங்க எதுவும் வேணாம் அப்படின்னாங்க. பக்கத்துல ஒரு டீ கடை இருந்தது. அந்த கடையில இருந்து அவங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தேன். ஒரு சமோசா வாங்கி அவங்க பேக்குள்ள வச்சேன். அந்த மூதாட்டி என்னை பார்த்து சொன்னாங்க, நீ நல்லா இருப்பப்பா, உன் உதவிக்கு நன்றி அப்படின்னாங்க. அவங்க சொன்ன வார்த்தைகள் எனக்குள்ள ஒரு புது எனர்ஜியை கொடுத்ததுங்க. அவங்க பிளெஸிங்ஸ் வந்து எனக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுத்ததா தான் நான் அன்னைக்கு உணர்ந்தேங்க. இறைவன் இந்த மூதாட்டியை உதவி பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காரு, அதன் மூலமா தான் இந்த பிளெஸிங்ஸ் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் இறைவனுக்கு நன்றி சொன்னேன். இந்த நிகழ்வு நடந்த அடுத்த நாள் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல 1 லட்சம் ரூபாய் கிரெடிட் ஆச்சுங்க. எனக்கு புரியல எங்க இருந்து இந்த பணம் வந்ததுங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 3.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்சூரன்ஸ் அமௌண்ட் எனக்கு வர வேண்டியது இருந்ததுங்க. அது தடையாகிக்கிட்டே இருந்தது. நானும் ஒரு கட்டத்துல அது வராதுன்னு நினைச்சேன். ஆனா சரியா அந்த மூதாட்டிக்கு நான் உதவி செய்து அவங்க என்ன பிளஸ் பண்ணதுக்கு அப்புறம், அவங்க என்ன ஆசீர்வதிச்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் என் பேங்க்ல அந்த 1 லட்ச ரூபாய் கிரெடிட் ஆகுதுங்க. நெருக்கடியான சிச்சுவேஷன்லயும் மனிதர்களை சார்ந்து இல்லாமல் இறை பக்தியோட நம்ம இருக்கும்போது இறைவன் நமக்கான சூழ்நிலைகளை மாற்றி அமைப்பாருங்க. அதுதான் என் வாழ்க்கையில இப்ப ரீசெண்டா நடந்தது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கான ஒரு பயிற்சி இப்ப நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேங்க. இந்த மாதிரி ஒரு உண்டியல் எடுத்துக்கோங்க. இந்த உண்டியல்ல ஒவ்வொரு நாளும் ஒரு 5 ரூபாவோ இல்ல 10 ரூபாவோ எடுத்துட்டு அந்த உண்டியலுக்குள்ள போட்டுருங்க. உண்டியலுக்குள்ள போட்டதுக்கு அப்புறம் இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. இறைவா, என்னுடைய வாழ்க்கையில நீங்க கொடுத்த பணத்திற்கு நன்றி அப்படின்னு உணர்வுபூர்வமா நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் I'm sorry money, please forgive me money, thank you money, I love you மணின்னு அந்த ஹூப்பன போன வார்த்தைகளை உணர்வுபூர்வமா நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லும் போது பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய தடைகள் நீங்க உங்க வாழ்க்கையில அபரிவிதமா பணம் வர ஆரம்பிக்குங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி இந்த உண்டியலுக்குள்ள பணம் போட்டு 30 நாள் இந்த பணத்தை சேர்த்து வச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த பணத்தை இந்த கஷ்டப்பட்டு தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்களேன். இப்ப எங்க வீட்டுக்கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா 82 வயசுல ஒரு பாட்டி தலையில ஒரு கூடையை வச்சுட்டு அதுக்குள்ள பழங்கள் காய்கள் எல்லாம் வச்சு வித்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி நபர்கள்கிட்ட இந்த பணத்தை கொடுத்து அந்த பொருளை வாங்கிக்கலாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இல்ல உடல் ரீதியான பிரச்சனைகளோட அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ரோட்ல வந்து சில பொருட்களை விற்பாங்க. அந்த மாதிரி நபர்கள்கிட்ட இந்த பணத்தை கொடுத்து அந்த பொருளை வாங்குங்க. இந்த மாதிரி காரியங்களை நீங்க தொடர்ந்து ஈடுபடும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல தடைகள் நீங்குங்க. அந்த இறை சக்தி பல அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நிகழ்த்தும். 1986ஆம் ஆண்டு ஒருத்தர் பைக்ல போய்கிட்டு இருக்கும்போது அவருடைய பைக் ஒரு ட்ரக் இடிச்சிருதுங்க. மிகப்பெரிய விபத்து ஏற்படுது. அவருக்கு ஸ்பைனல் கார்டுல மிகப்பெரிய இன்ஜுரிங்க. மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமேல் நீங்க படுத்த படுக்கையே தான் இருக்கணும், உங்களோட அன்றாட வாழ்க்கை வாழ முடியாது, சராசரியெல்லாம் உங்களால நீ நடக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த வார்த்தைகள் எல்லாம் அந்த நபர் உள்வாங்கவே இல்லைங்க. நமக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த நிலை சக்தி மேல அவர் தீர்க்கமான நம்பிக்கையோட இருந்தார். மனிதர்களை சார்ந்து இல்லாமல் அந்த இறை சக்தியை முழுமையா நம்பி தன்னை முழுமையா அர்ப்பணிச்சாருங்க. அந்த காலகட்டத்துல அவர் என்ன மாதிரி நம்பிக்கையை தெரியுமா அவருக்குள்ள உருவாக்கி இருந்தாரு? இந்த உடலை உருவாக்குன அந்த இறை சக்தினால இந்த உடல்ல வரக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்ய முடியுங்கிற அந்த நம்பிக்கை தான் அவரை வழி நடத்துச்சுங்க. அவர் ஒவ்வொரு நாளும் படுக்கையில படுத்தபடியே அவர் காட்சிப்படுத்தல் பண்ண ஆரம்பிச்சாருங்க. அவர் பரிபூர்ணமா குணமாகி அவருடைய அன்றாட வேலைகள் எல்லாம் அவர் உற்சாகமா பண்ற மாதிரி நன்றி உணர்வை வெளிப்படுத்தி காட்சிப்படுத்தல் பண்ண ஆரம்பிச்சாருங்க. இதனால என்ன தெரியுமா நடந்தது? அடுத்த சில மாதங்கள்லயே அவர் முற்றிலும் குணமாகி அவருடைய அன்றாட வேலைகளை அவர் பார்க்க ஆரம்பிச்சாருங்க. இப்ப நான் யாரை பத்தி சொன்னேன் தெரியுமா? டாக்டர் ஜோ டிஸ்பென்சாங்கிற ஒரு நியூரோ சயின்டிஸ்டுங்க. அவர் எழுதின புத்தகமான you are the placebo, becoming supernatural, இதெல்லாம் லட்சக்கணக்கான மக்களுடைய லைஃப்ல மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்குங்க. டாக்டர் ஜோ டிஸ்பென்சா அவர்கள் நடத்துற பயிற்சிகள்லையும் நிறைய அற்புதங்கள் நிகழுதுங்க. தன்னுடைய வாழ்க்கையில இறைசக்தி எப்படி அற்புதத்தை ஏற்படுத்துச்சோ அது மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த அற்புதம் நிகழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத அவருடைய பயிற்சிகள் மூலமாக அவர் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காருங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துராதீங்க. மனிதர்கள் யாரும் உதவிக்கு வரல அப்படிங்கிற கவலையில கூட நீங்க இருக்கலாம். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்களை இந்த பூமிக்கு கொண்டு வந்த அந்த இறை சக்தினால உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றி அமைக்க முடியுங்கிற அந்த நம்பிக்கையை மட்டும் எக்காரணத்தை கொண்டு இழந்துராதீங்க. உங்க கடந்த காலம் மாதிரி எதிர்காலம் மாறிடுங்கிற அந்த பயத்தை விட்டுட்டு நிகழ்காலத்துல இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சு உங்க வாழ்க்கையை வாழும்போது வாழ்க்கையில நீங்க உயர்ந்த நிலைகள் அடைவீங்க. கவலை கொள்ளாதே, இந்நிலை கூடிய விரைவில் மாறும், அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் டாக்டர் விக்னேஷ் சங்கர் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.